என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தியில்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் போதகத்தை கேட்டு அதுக்கு பதில் கொடுக்கிறவர்களை இரண்டு கூட்டங்களிலே நாம் பார்க்க முடியும். அதை கேட்டு அதிலே நடக்கிறவர்கள் அவர்கள் புத்தியுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் ஜீவியமாகிய தன் வீட்டை கண்மலையின் மேலே கட்டுகிறார்கள். அந்த கண்மலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இரண்டாவது கூட்டம் அதை கேட்டு அதிலே நடக்காதவர்கள் அந்த புத்தி இல்லாத மனிதனுக்கு ஒப்பிடப்படுவார்கள். அவர்கள் தம் ஜீவியமாகிய வீட்டை மணலின் மேலே கட்டுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அந்த வீட்டிற்கு எந்த ஒரு அஸ்திபாரமும் இருக்காது. ரெண்டு வீடுகளின் மேலும் மழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அதன் மேல் மோதின போது முதல் வீடு ஸ்திரமாய் நின்றது, இரண்டாவது வீடோ விழுந்து அழிந்து போனது. அர்த்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் எந்த மனிதன் விசுவாசம் வைக்கிறானோ அவன் தன் ஜீவியத்தில் குடும்ப பிரச்சனையில், உலக பிரச்சனையில், இன்னும் குணாதிசயத்தின் பிரச்சனையில் தேவனுடைய வழிநடத்துதலையும் பாதுகாப்பையும் அடைகிறான். ஆனால் இரண்டாவது உள்ளவர்கள் தன்னுடைய பாவங்களின் நிமித்தமே நாசமாகி விடுகிறார்கள். சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழுந்த அந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் உங்கள் ஜீவியத்திற்காக விசுவாசிக்க வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காய் இது எங்கள் ஜெபமாயிருக்கிறது.